பிக் பாஸ் லைவ்ல ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபேட்மேன் கால்லயே வந்து மண்டையை கழுவ ஆரம்பிச்சிட்டாரு மக்களை. கிட்டத்தட்ட அவர் மைக்கை மட்டும் கொஞ்சம் மியூட் போட்டா நல்லா இருக்கும். நேத்து என்னடான்னா 1.25 மணி நேரம் விஷால் கிட்ட பேசினார். இனி காலில் வந்து சௌந்தர்யா கிட்ட பேசுறாரு. ஆனா அவர் எல்லா விஷயத்திலும் 1 மணி நேரம் பேசினாலும் சரி, 1.5 மணி நேரம் பேசினாலும் சரி, அவருடைய இலக்கு தெள்ள தெளிவா இருக்கு. என்னன்னா வீட்டுல இருக்கவங்க எல்லாம் தப்பு, முத்துக்குமரன் மட்டும்தான் கரெக்ட். அதுன்றத நீங்க எல்லாம் முத்துக்கு இப்படி பண்ணிட்டீங்க இப்படி பண்ணிட்டீங்கன்னு தான் சொல்றாரே தவிர்த்து முத்துக்குமரன் மத்தவங்களுக்கு பண்ணதையும் பேச மாட்டேங்கிறார். முத்துக்குமரனை மட்டும் தூக்கி வைக்கிறார். அவர் வெளியே இருந்தே முத்துக்கு சப்போர்ட்டரா தான் உள்ள போயிருக்கார், அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஆனா உள்ள போயிட்டு இப்படி ஒரு இது மாதிரி பண்றது மத்தவங்களுக்கு எனக்கு சரியா படலை அப்படின்றது மட்டும் தோணுது. அதை பத்தி டீட்டெயிலா பாத்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பாக்குறீங்க, ஆனா லைக்கே போடாம வீடியோ பாக்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம் அப்படின்றதுதான். ஃபர்ஸ்ட் கார்டன் ஏரியால உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. கரெக்டா வர்ஷினி எழுந்து வந்து பாத்தீங்கன்னா தீபக் கிட்ட சாரியும் கேட்டுறாங்க. ஏன்னா நேற்று தீபக் விசஸ் வர்ஷினி ஒரு பெரிய சண்டை நடந்துச்சு, இதெல்லாம் நடந்துச்சுல. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா நேற்று என்ன புரிஞ்சிருச்சா அப்படின்னு மாதிரி புரிஞ்சிருச்சுன்னா இன்னும் பிரச்சனை இல்லை, புரிஞ்சிருச்சு, நானும் உன்னை புரிஞ்சுக்கிட்டேமா, நீ ஏதோ ஒரு ஒன்று இருக்கு அப்படின்றதான் புரிஞ்சுக்கிட்டேன்ற மாதிரி ரெண்டு பேரும் மீண்டும் சாரி கேட்டு ஒன்று சேர்ந்துட்டாங்க. காலையிலே ஒன்று சேர்த்துட்டு அதுக்கப்புறம் டிஸ்கஷன் போகுது, என்னெல்லாம் நடந்திருக்கு, கேமை பத்தி என்னென்ன புரிதல் அப்படின்ற டிஸ்கஷன் அங்கே ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஓகே, அடுத்து என்ன பண்றாங்க, சௌந்தர்யா வராங்க. சௌந்தர்யா வந்த உடனே பார்த்தீங்கன்னா க்ளோஷர் கொடுத்துட்டியா நீ ஜாக்லினுக்கு க்ளோஷர் கொடுத்துட்டியா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது கண்டிப்பா க்ளோஷர் கொடுத்துட்டேன், நேற்று தான் உட்காந்து நானும் ஜாக்லினும் பேசணும், இதெல்லாம் பண்ணோம், யார் போய் ஃபர்ஸ்ட் பேசினான்ற மாதிரி ரவீந்திர கேட்கிறார். அப்ப என்ன சொல்றாங்க ஜாக்லின், இது நான் தான் போய் ஃபர்ஸ்ட் பேசினேன், எனக்கு ஏதோ உறுத்திக்கிட்டே இருந்துச்சு, என்னன்னு தெரியல, நான் தான் அவகிட்ட போய் ஃபர்ஸ்ட் பேசினேன், அதுக்கப்புறம் ஒரு கன்க்ளூஷன் ஆகி சொல்லிட்டேன். குறிப்பா அவளோட பர்ஸ்பெக்டிவ் நான் ஒரு விஷயம்லாம் சொல்றேன், அது அவ இடத்துல இருந்து யோசிச்சு பார்க்கும்போது அதுக்கான விளைவுகள் காசஸ் எனக்கு தெரியுது, அதனால நான் பேசி சமாதானம் பண்ணிட்டேன். அப்பதான் எனக்கு ஒரு சில விஷயங்கள் புரியுது, நானும் அந்த மாதிரி தான் பண்றேன், அவ என்ன பண்றாளோ அதே மாதிரி தான் நானும் பண்றேன். அப்போ எனக்கு அவுட் ஆகுதுன்னா அப்ப அந்த ஆங்கிள் பார்க்கும்போது அவளுக்கும் அவுட் ஆகுது தானே அப்படின்ற மாதிரி பேசி ஒரு சொல்யூஷனுக்கு வந்துட்டேன், ரெண்டு பேரும் ஒரு நல்ல புரிதலுக்கு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி பேசி முடிக்கிறாங்க. இல்ல நேத்து நான் என்ன பண்ண தெரியுமா, அவளோட ஈகோ ட்ரிப் பண்ணி விட்டேன். எப்படி அவளோட ஈகோ நேத்து போய் ட்ரிப் பண்ணி விட்டேன், அது ஏதோ ஃபேக் கீக்குன்ற மாதிரி சொல்லி ஒரு விஷயங்கள்லாம் வச்சு நான் அடிச்சு விட்டேன், இதெல்லாம் பண்ணிட்டேன், ஒருவேளை அவ பண்ணியிருப்பாளோன்னு நான் நினைச்சேன், இதெல்லாம் பண்ணியிருப்பாளோன்னு நினைச்சேன் அப்படின்ற மாதிரி உட்காந்து பேசிட்டு இருக்காரு. ஆனா கேம் விளையாடலாம் சார், ஆனா நீங்க நல்லா பண்றீங்க வந்து ஓகே, அதுல நீ போய் பண்ணதுமே எனக்கு ஓகே சூப்பர் இதெல்லாம் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு விஷயங்கள்லாம் சொல்றாரு. ஆனா நீ என்ன தெரியுமா பண்ற இந்த கேம்ல, நீ ஏன் 13 வாரமா ஏன் அழுதுகிட்டே இருக்க, அது எழுதிட்டே இருந்தா ஒரு சிம்பத்தியா தான் கிரியேட் ஆகும், இதெல்லாம் இல்லைன்னா நீ உடஞ்சிக்கிட்டே இருந்தா இந்த கேமோட புரிதல் இல்லை, நீ இந்த டைட்டில் வின்னருக்கே தகுதி இல்லை, இப்படி நீ உடஞ்சிட்டே இருக்க, அதுல டைட்டில் வின்னருக்கும் தகுதி இல்லை, அப்புறம் இப்ப ஆளுக்கு எப்படி டைட்டில் கொடுக்க முடியுன்றதையும் ஓப்பனா உடைக்கிறார் அந்த இடத்துல. டைட்டிலும் தகுதி இல்லை, இதெல்லாம் இல்லை, நீ அந்த அழகிய நிறுத்திட்டு வெளியே வரணும்ல, அதுல இருந்து ஒரு கம்பேக் பண்ணி ஸ்ட்ராங்கான என்னதான் சரியா இருக்கும், அப்ப இது எப்படி சரியா இருக்கும்ன்ற மாதிரி ஒரு விஷயத்தையுமே உடைக்கிறார். கரெக்டா?
உடைச்சிட்டு நீ வந்து இந்த கேமை வந்து ஒரு மாதிரி விளையாடுற, அந்த கேம்ல வந்து நீ அன்ஃபேரா விளையாடுற அப்படின்றதையுமே ஆணித்தனமா சொல்றாரு. என்னடா அன்ஃபேர் அப்படின்றது கேட்டீங்கன்னா, நீ ஒரு சில நபர்களுக்கு மட்டும் அவங்கள எக்ஸ்போஸ் பண்ற, உனக்கு பிடிக்காத நபர்களை அழகா எக்ஸ்போஸ் பண்ற, எல்லாத்தையுமே பண்ற, அதான் பண்ற. ஆனா உனக்கு தெரிஞ்ச நபர் உன் க்ளோஸா இருக்கவனை எக்ஸ்போஸ் பண்ண மாட்டற. அவனுக்குன்னா அண்டர் பிளே, மற்றவனுக்குலாம் வந்து பயங்கரமான பிளே பண்ணி கம்ப்ளீட்டா எக்ஸ்போஸ் பண்றது என்ன நியாயம் இது? அப்போ என்ன பண்ணிருக்கணும், நீ ஃபேரா ஈக்குவலா எல்லாரையும் எக்ஸ்போஸ் பண்ணிருக்கணும். அவன் கூட இருக்கணும், அவனால் இவனா இருந்தாலும் எல்லாரும் ஈக்குவல்ஸா எக்ஸ்பிரஸ் பண்ணி கேம் பிளே பண்ணணும்ல அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா சொல்றாரு. எனக்கு இதே கேள்விதான் வருது. இதே முத்துக்குமரன் கிட்ட போயிட்டு நீங்க தீபக்கை எக்ஸ்போஸ் பண்ணி கேம் விளையாடுங்கன்னு ஒரு இடத்துல ரவீந்தர் கேட்கலையே, ஏன் அதே சௌந்தர்யாவை கேட்கிறாரு? அப்போ சௌந்தர்யா வந்து ஒரு சில நபருக்கு ரயானுக்கு வந்து நீ இப்படி பண்ணிருக்க, ரயான் உனக்கும் சண்டை வந்திருக்கா பெருசா, இந்த மாதிரி பண்ணிருக்கேன்னு கேட்கிறாருல. அப்ப அதே முத்துக்குமரனும் தீபக்கும் பெருசா சண்டை வந்திருக்கான்னு திரும்ப போய் கேட்டிருக்கலாமே. இவர் சொல்றாருல, இவர் ஈக்குவலிசம் ஈக்குவல்னு பேசுறாருல, ரவீந்தர் ஈக்குவல்னு பேசுறாருல, அந்த ஈக்குவாலிட்டியும் எல்லாருக்கிட்டையும் வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லா ஹவுஸ்மேட்ஸ்கிட்டையும் காட்ட வேண்டியதானே. ஏன் முத்துக்குமரனை மட்டும் மேல தூக்கி வச்சு எல்லா முத்துக்குமரனுக்கு இது பண்ணீங்க இது பண்ணீங்க இது பண்ணீங்கன்னு சொல்றாங்களே. அப்ப இவர் என்ன பண்ணிருக்கணும், எல்லா ஹவுஸ்மேட்ஸும் ஈக்குவலா பார்த்துட்டு உனக்கு இது பண்ணாங்க, அவனுக்கு நீ இது பண்ணியே சரியா, அவனுக்கு இது பண்ணியே சரியா, கொஞ்சம் யோசிச்சு போய் சாரி கேளு, இது பண்ணுன்னு எல்லாருக்கும் சொல்லுங்க. சோ நீங்க எனக்கு என்னன்னா நீங்களே கான்ட்ராடிக்ட் பண்றீங்கன்ற ஈக்குவலிசத்தை பத்தி பேசுற நீங்கள், அப்ப நீங்க ஈக்குவலா இல்லைன்னா அதை பத்தி பேசாதீங்க. சோ நீங்க ஒரு கருத்து பதிவு பண்றீங்கன்னா அதுக்கு நீங்க நியாயமா இருங்க, நீங்க அதுக்கு கரெக்டா இருங்க. உங்களுக்கு நீங்க ஒரு கண்டஸ்டன்ஸுக்கு ஃபேவர் பண்றீங்கன்னா அவங்களுக்கு நீங்க ஃபேவரிசம் பாக்குறீங்க. அதை அப்போஸ் பண்றவங்க கிட்ட எல்லாருமே வந்து முத்துக்கிட்ட சாரி கேட்கணும், முத்துக்கிட்ட சாரி கேட்கணும். நேத்து தீபக் நேத்து போய் விஷால பண்ண வச்சுங்க. இந்த இடத்துல இருந்து என்ன சொல்றீங்க, சௌந்தர்யாவை சொல்றீங்க, நீங்க ஈக்குவலா இல்ல அன்ஃபேரா இல்லன்ட்டு. சரி, இது கூட சொல்லிட்டீங்கன்னு விட்டுருவோனே. அடுத்த கட்டத்துக்கு நீங்க என்ன போறீங்க, நீ என்ன பண்ற, ஒரு பக்கம் உன்னை டைரக்டா ஒருத்தன் எதிர்க்கிறான், அவனை போய் அட்டாக் பண்ற, அவன் மேல உனக்கு வன்மம் இருக்கு, இதெல்லாம் இருக்கு. இதே விஷால் வந்து உனக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் பெரிய தப்பு பண்ணிருக்கான், அவனை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிற, அவங்க கூட ஒரு பக்கம் ஃப்ரெண்ட சுத்துற. இப்ப எப்படி அவன் நேரா தானே எதிர்க்கான், அப்ப அவனும் உனக்கு இதுதானே, அப்ப அவன்கிட்ட நீ ஏன் அப்படி பண்ற, இவன்கிட்ட பண்ண மாட்டற, அவன்கிட்ட ஏன் பண்ற, அப்ப உன் மேல தப்பு, அவங்க கிட்ட போய் சாரி கேள் அப்படின்ற மாதிரி பேசுற. என்னது இதுன்னு எனக்கு புரியல சீரியஸா. என்னங்க இவரு, முத்துக்குமரன் மட்டும்தான் இந்த வீட்டுல ரைட்டு அப்படின்ற மாதிரி எல்லாரும் தப்பு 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 தப்புன்னு பண்றதே எனக்கு தப்பா இருக்கு. எல்லாரும் பண்றதும் தப்பா இருக்கு. இவரு வந்து மத்தவங்களோட தப்பா ஹைலைட் பண்ணும்போது முத்து பண்ண தப்பையும் ஹைலைட் பண்ணி அவரால் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட போய் சாரி கேட்க சொல்லுங்க. எனக்கு என்னன்னா முத்துக்குமார் மேல எனக்கு ஒரு தனிப்பட்ட கருத்தோ இதுவுமே இல்லை. இவர் பண்றதால எனக்கு அதுல விருப்பம், கேள்வி கேட்க தோணுது. இவர் பண்ணாம இருந்தா நான் அந்த கேள்விக்கே போக மாட்டேன். ஆனா இவர் ஈக்குவலிசம்ன்ற மாதிரி இது எல்லாத்தையும் ஹைலைட் பண்ற நபரு, அப்ப அதையும் ஹைலைட் பண்ணுங்க அப்படின்ற கேள்வி எனக்கு வருது அப்படின்றத நான் பாக்குறேன். அதுல குறிப்பா உனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்ல கேம் விளையாடக்கூடாது, ஃப்ரெண்ட்ஷிப்ல இது பண்ணக்கூடாது அது பண்ணக்கூடாதுன்னு நீ சொல்றல்ல, அப்போ விஷால் கூட மட்டும் ஏன் ஃப்ரெண்ட் ஆகுற, விஷால் கூட மட்டும் ஏன் அப்படி இருக்க?
கரெக்டா இல்லையா? அப்ப நீ அதை பார்த்து புரிஞ்சுக்கணுமா இல்லையா? அதை புரிஞ்சுக்கணும். ஓகே, அடுத்து என்னன்னா உடனே அந்த கிச்சன் இன்சார்ஜ் ப்ராப்ளம் எடுத்துட்டு வர்ஷினி நான் உனக்காக என்ன, உனக்காக என்ன, உனக்காக என்னன்ற மாதிரி திரும்ப திரும்ப நீ ஏமா குறுக்கில் வர அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அடுத்து என்ன சொல்றாங்க, எல்லாரும் உன்னை ஹர்ட் பண்ண தான் செய்வாங்க. இப்போ உனக்கு நீ போயிட்டு அன்னைக்கு எமோஷனல் அழுதல்ல, அந்த டாபிக் சொன்னோன்னே ஏன் அழுத, எதனால அழுத அப்படின்னும் போது, இல்லை எனக்கு பிரேக் டவுன் ஆச்சு இதுவாச்சு அழுதான்னு. யார் சொன்ன வார்த்தைகள் உனக்கு கடுமையா இருந்துச்சு அப்படின்னு கேள்வி வருது. சுனிதா சொன்ன வார்த்தைகள் எனக்கு கடுமையா இருந்தது, அவங்க சொன்ன வார்த்தைகள் எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆச்சு, அதனாலதான் போயிட்டு எமோஷனலா பிரேக் டவுன் ஆனேன் அப்படின்றது. சுனிதாவுக்கு புரிதல் கம்மி. அவங்க வெளியே இதுக்கான புரிதல் என்னன்னா வெளியே ஒரு இம்பாக்ட் கிரியேட் ஆயிருக்கு, அந்த இம்பாக்ட் எல்லாம் நீ போய் பார்த்தா தான் தெரியும். இங்க இருந்து என்னால சொல்ல முடியாது, அது சொல்ற நிலைமையிலும் நான் இல்லை. வெளியே போயிட்டு என்ன இம்பாக்ட் ஆயிருக்குன்னா, ஆனந்தி ஒரு விஷயத்த பேசியிருப்பாங்க, ஓகே, நெகட்டிவ் பிஆர் பத்தி பேசியிருப்பாங்க, அதுதான் ஒரு மிகப்பெரிய வைரல் ஆயிருக்கு, அதனால ஒரு மிகப்பெரிய தாக்கம் ஏற்படுத்திருக்கு, அதனாலதான் இந்த சுச்சுவேஷன்லாம் நடந்திருக்கு அப்படின்றது வெளியே போனா புரியுதும். நான் ஏன் அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் உன்னை யூஸ் பண்ணி அவுட் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன். சிம்பிளா நீ பதிலடி கொடுக்கணும் சௌந்தர்யா. என்ன பண்ணும், நீ மக்களை சந்திச்சுட்டு தான் வந்திருக்க, 14 வாரம் மக்களை சந்திக்காமலாம் வரல, நீயும் நிறைய வாட்டி மக்களை சந்திச்சுட்டு ஃபேஸ் பண்ணிட்டு இவ்வளவு தூரம் வந்திருக்கனா ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்கன்றதானே வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்க வந்திருக்காங்கன்னு அர்த்தம். அதை நீ புரிஞ்சுக்கணும், திரும்ப அவங்களுக்கு பதிலடி கொடுத்துருக்கணும். அது புரியாம பேசுறது வேஸ்ட்டு. அதை நீ கரெக்டா புரிஞ்சு எடுத்துட்டு போனேன்னா உனக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கப்புறம் வந்து நீ கேமே முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் ஒரு விஷயம் பண்ணி யூஸ் இல்லை. ஸோ இருக்கிறத கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிட்டு என்ன பண்ணணுமோ அதை என்ன எடுத்துட்டு போ. மற்றபடி நீ வந்து கவ் ஸ்டேபிளாகவே இல்லை, எல்லாருக்கிட்டையும் ஈக்குவலாக கேம் விளையாடுனா நல்லா இருந்திருக்கும், இதெல்லாம் பண்ணியிருந்தா நல்லா இருக்கும். உனக்கு புரிதல் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்கு, அதை நீ கரெக்டாக பார்த்து புரிஞ்சுக்கிட்டு கேள்வி கேட்டால் புரிஞ்சுக்கிட்டு பண்ணியிருந்தேன்னா நல்லா இருக்கும். நீ புரியாமே பாதி இடத்துல நிறைய ரியாக்ட் பண்ற, இதெல்லாம் பண்ணிடுற, அதுக்கு தான் உனக்கு மேஜர் டிராபேக்காக இருக்கு அப்படின்றது நான் பார்க்குறேன்ற மாதிரி டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறது நம்மளால பார்க்க முடியுது. என்ன சொல்றது சார், நீங்க ஒரே ஒரு விஷயம் மட்டும் ரைட் ரைட்டுன்னு பேசிட்டு இருக்கீங்க, ஆனா அது ரொம்ப தப்பா இருக்குன்றதோட வீடியோ முடிக்கிறேன். Bye guys.